ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் வராகி அன்னை இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள்தான் இவை. நான் சொல்ல போகிற அறிகுறிகள் ஏதாவது ஒன்றை உணர்ந்தாலும் வராகி அன்னை உங்களது இல்லத்தில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டு இருக்கிறாள் என்று அர்த்தம். எந்த வீட்டில் வராகி அன்னை நிரந்தரமாக வந்து தங்கிவிட்டாலோ அந்த வீட்டில் கஷ்டம் என்பதே இருக்காது. அப்படி இருந்த கஷ்டங்கள் அனைத்தையுமே பஸ்பமாக்கி அங்கேயே தங்கிவிடுவாள். எந்த வீட்டில் கஷ்டங்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருந்தாலும் அங்கே வராகி வழிபாடு செய்வது மிகவும் அவசியமாகும். சரி, இப்பொழுது நாம் வராகி நம் வீட்டில் இருக்கிறாளா என்பதனை உணர்த்தும் அறிகுறிகளை காண்போம். வராகி அன்னை என்கிறவள் உக்கிர தெய்வம் ஆவாள். இந்த உக்கிர தெய்வமான வராகி அம்மன் குழந்தை மனம் கொண்டவளாக இருக்கிறாள். இந்த குழந்தை மனம் கொண்ட வராகி அன்னை நம்மை காக்கும் தெய்வமாகவும், நமக்கு இஷ்ட தெய்வமாகவும், நம்முடைய குல தெய்வமாகவும், இதற்கும் மேலாக ஒரு அன்னையுமாகவும் இருக்கிறாள். இந்த அனைத்து ரூபத்தையும் கொண்ட இந்த வராகி அம்மன் ஒருவரது இல்லத்தில் வந்து அமர்ந்து இருந்தாலோ அந்த வீட்டில் இருக்கும் அனைத்து கஷ்டத்தையும் இவள் பஸ்மமாக்கி விடுகிறாள். கஷ்டத்தை நீக்கிவிடக்கூடியவள் தான் இந்த வராகி. கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனைகளாகவும் இருக்கலாம், எதிரிகளால் தொல்லைகளாகவும் இருக்கலாம். இவை எதையுமே இல்லாமல் வீட்டில் யாரேனும் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு கூட இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அந்த வீட்டில் வராகி அம்மன் வழிபாடு மிக மிக அவசியமாகும். உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காக்கும் தெய்வம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களுடன் சேர்ந்து இந்த வராகி அம்மனுடைய வழிபாட்டையும் சேர்த்து செய்தீர்களானால் மிகப்பெரிய மாற்றத்தை கண்கூடாக பார்ப்பீர்கள். சரி, இப்பொழுது நாம் உங்கள் வீட்டில் வராகி அம்மன் இருக்கிறாளா என்பதனை உணர்த்தும் அறிகுறிகள் என்னவென்று பார்ப்போம். முதலாவதாக, உங்கள் வீட்டில் வராகி அம்மன் வந்து அமர்ந்து விட்டாள் என்பதனை உணர்த்தும் அறிகுறிகள். உங்களது வீட்டில் வராகி அம்மன் படமோ விக்கிரகமோ இல்லாமல் இருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் அடுத்தவரின் வீட்டிற்கு செல்லும்போது அங்கு நீங்கள் வராகி அம்மன் படத்தையோ விக்கிரகத்தையோ பார்க்க நேரிடலாம். அப்படி வீடுகளில் இல்லை என்றாலும் பொது இடங்களிலும் செல்லும் போதோ அங்கு கடைகளுக்கு செல்லும் போதோ அந்த இடத்தில் வராகி அம்மன் படத்தையோ விக்கிரகத்தையோ பார்க்க நேரிடும். வராகி அம்மன் அந்த நேரத்தில் உங்களுக்கு அருட்காட்சி தருகின்றாள். காட்சி தருவது மட்டும் கிடையாது, உங்களது வீட்டில் வந்து நித்திய வாசம் செய்ய ஆரம்பித்து விட்டாள். அதனால்தான் அவள் ஏதாவது ரூபத்தில் வந்து அடுத்தவர் வீடுகளிலோ அல்லது பொது இடங்களிலோ அல்லது கடைகளிலோ காட்சி தருகிறாள் என்று அர்த்தம். இந்த மாதிரி உங்களுக்கு காட்சி தராமல் பன்றியின் ரூபமாக அவள் உங்களுக்கு காட்சி தருவாள். பன்றியின் முகம் கொண்டவள் தான் இந்த வாராகி. திடீரென்று நீங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது கூட்டமாக பன்றிகளை காண நேரிடலாம், அல்லது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பன்றிகளை காண நேரிடலாம். நேரிலோ அல்லது கனவிலோ நீங்கள் பன்றிகளை காண நேர்ந்தால் வராகி அம்மன் உங்களுடன் வந்துவிட்டதாக அர்த்தம். இந்த மாதிரி வராகி அம்மனின் அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைத்துவிட்டாலே உங்கள் இல்லத்தில் வராகி அம்மன் நித்திய வாசம் செய்கிறாள் என்று அர்த்தமாகும். அடுத்ததாக மஞ்சள், குங்குமம், சந்தனம், வேப்ப இலை வாசனை. திடீரென்று உங்களது இல்லத்தில் வேப்ப இலை வாசனை வரலாம். ஆனால் உங்களது வீட்டை சுற்றி வேப்ப மரம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது உங்களது வீட்டில் வேப்ப இலை பறித்து வைக்காமலும் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கின்ற சமயத்தில் திடீரென்று வேப்ப இலை வாசனை வரும்போது அந்த இல்லத்தில் வராகி அம்மன் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டு இருக்கிறாள் என்று அர்த்தமாகும். சில நேரத்தில் வாசனை நிறைந்த மலர்கள் உங்களது இல்லத்தில் இல்லாமலும் இருக்கலாம். அந்த மலர்களின் வாசனை உங்களது வீடு முழுவதும் வீசிக்கொண்டும் இருக்கலாம். இந்த மனம் எங்கிருந்து வருகிறது என்பதே தெரியாது. அப்படி ஒரு மனம் வீசும். இதனை உணர்ந்தாலே வராகி அம்மன் உங்களுடனே இருக்கிறாள் என்று அர்த்தம். அடுத்ததாக உங்களுடைய வீட்டில் வராகி அம்மனுடைய படமும் இருக்காது, விக்கிரகமும் இருக்காது. ஆனால் உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் பெண் தெய்வத்தினுடைய படமோ விக்கிரகமோ இருக்கலாம். அந்த பெண் தெய்வத்தின் நெற்றியில் மஞ்சள் குங்குமம் வைத்து இருப்பீர்கள். கழுத்திலும் தலையிலும் அவளுக்கு பூ வைத்து இருப்பீர்கள். அதே மாதிரி அவளது காலடியில் எலுமிச்சை கனியை வைத்து இருப்பீர்கள். இவைகளில் ஏதேனும் ஒன்று திடீரென்று கீழே விழுந்தால் வராகி அம்மன் இருக்கிறாள் என்று அர்த்தமாகும். சில நேரம் இந்த பொருட்கள் ஏதேனும் கீழே விழுந்தால் பயம் வந்துவிடும். நாம் செய்ததை அம்மன் ஏற்றுக்கொள்ளவில்லையோ என்று பயப்பட தேவையில்லை. அம்மன் உங்கள் வீட்டில்தான் இருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்கான இது ஒரு வகையான அறிகுறிகள்தான். இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்பட்டால் வராகி உங்களுடன் தான் இருக்கிறேன் என்று அர்த்தமாகும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால்.